இந்த 7 அறிகுறிகளை வைத்து உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வீட்டில் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. என்னதான் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்தாலும் தெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லை என்று புலம்புபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகள் இருக்கின்றன. அந்த அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதல் அறிகுறி, நம் வீட்டிற்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி போன்ற நேர்மறையான ஆற்றல்களை கொண்ட சின்ன அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டிற்கு வந்தால் தெய்வீக சக்தி இருப்பதாக அர்த்தம். அது மட்டும் அல்லாமல் முன்னோர்களின் ஆசியும் நிறைந்திருப்பதாக அர்த்தம். இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டுமே வீட்டிற்கு வரும். இரண்டாவது அறிகுறி, மகாலட்சுமியின் அம்சம் என்று பசுமாட்டைத்தான் சொல்வார்கள். அத்தகைய பசுமாடு எல்லோர் வீட்டிற்கும் உணவிற்காக செல்லாது. ஒரு சிலர் வீட்டிற்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு செல்லும். அப்படி பசுமாடு உங்கள் வீட்டிற்கு வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். மூன்றாவது அறிகுறி, நீங்கள் வீட்டுக்குள் செல்லும்போது அந்த வீட்டில் இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு மனநிறைவு, சந்தோஷம், அமைதி ஆகியவற்றை தரும். அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். ஒரு சிலர் வீட்டில் துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும். அங்கு தெய்வ சக்தி இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் வீட்டில் நல்ல நறுமணம், அது பூஜை அறையிலிருந்து வரும் மணமாக இருக்கலாம் அல்லது சமையல் அறை போன்ற இடத்திலிருந்து வரும் நறுமணமாக கூட இருக்கலாம். அவ்வாறு இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாக அர்த்தம். நான்காவது அறிகுறிகள், வீட்டில் விளக்கேற்றும் பழக்கம் இருந்தால் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றும் விளக்கு நீங்களாக அணைக்கும் வரை பிரகாசமாக நன்றாக எரியும். நடுவிலே தானாக விளக்கு அணையாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருப்பதாக அர்த்தம். ஐந்தாவது அறிகுறிகள், உங்கள் வீட்டில் ஒரு தெய்வத்தின் பெயரை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள், ஒரு தெய்வம் தொடர்பான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் அந்த தெய்வத்தின் சக்தி அந்த வீட்டில் நிறைந்திருப்பதாக அர்த்தம். ஒரு வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருந்தால் அந்த தெய்வத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வந்தாலும் அதை சமாளிக்க ஏதாவது ஒரு வழி சீக்கிரமே கிடைத்துவிடும். அந்த வீட்டில் நிம்மதி, அமைதி நிறைந்திருக்கும். சண்டை சச்சரவு வராது. வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போவீர்கள். ஆறாவது அறிகுறிகள், நீங்கள் உங்கள் வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை உணர்வது, உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் ஆகியவற்றை தெய்வ சக்திகளின் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியும். தீய சக்திகள் ஒருவேளை இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள் தான் இருப்பீர்கள். ஆனாலும் ஒருவிதமான பயம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களை யாரோ தாக்குவது போல் இருக்கும். தூக்கத்தில் கூட யாரோ நம்மை அழுத்துவது போல் இருக்கும். நாம் வீட்டில் இருப்பவர்களை கூப்பிட நினைத்தாலும் நம்மால் முடியாது.
கடைசி ஏழாவது அறிகுறி, வீட்டின் பூஜை அறையில் பள்ளி நடமாட்டம் அதிகம் இருப்பது. நீங்கள் முக்கியமான வேண்டுதல் முன்வைத்து பிரார்த்தனை செய்யும் போது பள்ளி சத்தமிடுவது அடிக்கடி நடந்தால் தெய்வ சக்தி அங்கு இருப்பதாக அர்த்தம். குறிப்பாக குலதெய்வம் உங்கள் வீட்டில் உள்ளது என்று அர்த்தம்.